கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற 25ஆம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும் என தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள 4500 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் சுமார் 32,000 நியாய விலைக் கடைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இவைகளில் பெரும்பகுதியான கடைகளில் பெண் பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். விற்பனையாளராக பணிபுரியும் பெண் பணியாளர்கள் மாலை 6 மணிக்கு மேல் வீடு வீடாக சென்று E-KYC விரல் ரேகை பதிவு செய்ய வற்புறுத்தப்படுவதை கண்டித்தும், மேலும் கடந்த ஆண்டு மாநில பதிவாளருடன் 26 அம்ச கோரிக்கைகளை வழங்கியும் தற்போது வரை உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படவில்லை. எனவே இந்த கோரிக்கைகளை நிறுத்தி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாவட்ட செயலாளர் காமராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து பணியாளர் சங்கத்தினர் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ஜெகநாதன், மாவட்ட பொருளாளர் முத்து, துணைத் தலைவர்கள் தங்கராஜ், தர்மலிங்கம், இணை செயலாளர் பெரியகான், வெங்கடேஷ் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட செயலாளர் காமராஜ் கூறியதாவது:
கடையிலே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் அதிகம் பேர் பெண் பணியாளர்கள். அந்த நிலையில் 6 மணிக்கு மேல், மாலை 6 மணிக்கு மேல் அவர்கள் வீடு வீடாக சென்று கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டு அதில் பெண் பணியாளர்கள் மிகவும் அல்லலுற்று வேதனையுற்று மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள். அடுத்தபடியாக ஏற்கனவே ஒற்றுக்கொண்டபடி MSC AF திட்டத்தை கைவிடுவோம் என்று சொன்னவர்கள் மீண்டும் அந்த திட்டத்தை கையில் எடுத்து அதற்கு நிதி வேறெங்கோ செல்லுகின்ற வகையில் ஏற்பாடு வகையில் அதை இன்றைக்கு எங்கள் மீது திணிக்கின்றார்கள். ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டுள்ள தொடக்க வேளாண்மை கூட்டு சங்கங்களில் உள்ள அனைத்து வாகனங்களும் ஓடாமல் நட்ட நிலைக்கு கொண்டு சென்றுகிட்டு. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதேபோல் ஊதிய ஒப்பந்தம் 1/4/18 முடிவுற்று அதற்கான கமிட்டி அமைக்கப்பட்டும் இது நாள் வரை அந்த ஊதிய கமிட்டியானது அமைக்கப்படவில்லை. இவ்வாறாக தொடர்ந்து பல்வேறு நிபந்தனை நிலைகளை இன்றைக்கு தொடக்க கூட்டுறவு சங்கத்திலே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் இடர்பாடுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மினிஸ்டர் பார்த்தீங்களா? மனு கொடுத்து என்ன சொன்னாங்க?
அமைச்சரை பார்த்து பல்வேறு நிலையிலே பேசியிருக்கிறோம். மாநில பதிவாளர் என்பவர்தான் எங்களுக்கு தலைமை அதிகாரி. அவர்களிடத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். பேசிய உடன்பாடுகளை இதுவரை அமல்படுத்தவில்லை.
அடுத்த நடவடிக்கை என்ன சார்?
அடுத்த நடவடிக்கை இது இந்த நிலையில் இன்று வீட்டு பேச்சுவார்த்தை நடக்கவில்லை என்று சொன்னால் வருகிற 24/3/2024 முதல் தொடர் கால வேலை நிறுத்தம் தமிழ்நாடு முழுவதும் 4500 தொடக்க வேளாண்மை கூட்டு சங்கத்தில் நடத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பேச்சு நடத்தல இல்லைன்னா இந்த வருகின்ற தேர்தலில் நீங்க அந்த தேர்தலை போய் எதிர்த்து வாக்களிப்பீங்க?
அடுத்த கட்ட மாநில சங்க கூட்டம் முடிவு செய்து முடிவிடுவோம். தேர்தல் அறிவித்த பிறகு மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்று தேர்தல் தொடர்பாக வாக்களிப்பதா வேண்டாமா என்பதை நிச்சயமாக மாநில சங்கம் முடிவு செய்யும்.